ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக புதுச்சேரியில் பாமக கூட்டணியில் Anbumani Ramadoss க்கும் Ramadoss க்கும் இடையே பேச்சுவார்த்தை சண்டை முடிஞ்சிருக்கு. அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. Ramadoss அவர்கள் முகுந்தன்றவர் தான் இளைஞரணி தலைவர் இனிமே அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு Anbumani Ramadoss அவர்கள் எந்த முன் அனுபவமே இல்லாம கட்சியில இணைந்தே 4 மாசம் தான் ஆகுது, அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு, அவர் எப்படி நீங்க அந்த போஸ்டிங்க்கு நீங்க போடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு Ramadoss அவர்கள் இந்த கட்சியை நிறுவியது நான் சொல்றதுதான் இங்க நடக்கும், இதை யாராலும் மாற்ற முடியாது, யாரா இருந்தாலும் நான் சொல்றதான் கேட்கணும், நான் சொல்றதை கேட்கலனா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவாரு. அதுக்கு Anbumani Ramadoss அவர்கள் கோபமும் மைக்கை ஃபர்ஸ்ட் கீழே போடுவாரு. அண்ட் அதுக்கப்புறம் சென்னையில பனையூர்ல நான் ஒரு புதுசா ஒரு அலுவலகம் திறந்திருக்கேன், அங்க வந்து நீங்க எல்லாரும் என்ன பாருங்க அப்படின்னு கோபமா சொல்லிட்டு வெளில கிளம்பிடுவாரு. உடனே அந்த கூட்டத்துல மிகப்பெரிய சலசலப்பா ஆயிடும். சடனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை வந்தது யாரும் அங்க எதிர்பார்க்கல. அண்ட் இதுல குறிப்பா பனையூர்ல நடிகர் விஜய் அவர்களோட புதிய ஆபீஸும் அங்க இருக்கு, கட்சி ஆபீஸும் அங்க இருக்கு. அதே இடத்துல Anbumani Ramadoss ஓட இப்ப புது ஆபீஸ் அங்க ஓபன் பண்ணிருக்காரு. அண்ட் அப்பா மகன்களுக்கிடையே இப்படி ஒரு பிரச்சனை வந்து சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப Ramadoss அண்ட் Anbumani Ramadoss இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.